Actor Ismail YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவர் நல்ல ஒரு சேவை வந்து நல்லா இருக்குது. மக்களுக்காக அவர் சேவை எப்போதும் தொடரும். நிச்சயமாக அவர் இஸ்மாயில் மாதிரி யூடியூபர் யாரும் கிடைக்காது காரைக்கால். அவர் உடனே அவர் நிகழ்ச்சி எதுனாலும் எல்லா இதுலேயும் பதிவுலேயும் போட்டாரு. அவருக்கு ஒரு நியூஸும் ஒன்று ஆரம்பிக்கிறாரு. அதை சிறக்க இஸ்மாயில் ஆன்லைன் சிறக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளத்தை வாங்கிக் கொண்டு அவர்கள் ஒவ்வொரு எம்எல்ஏ கூடவும் ஒரு மந்திரி கூடவும் இப்படிப்பட்ட ஒரு போர் மறைத்துக் கொண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களே தவிர அந்த ஊழியர்களுக்கு இருக்கின்ற காரைக்காலை சேர்ந்த மக்களுக்கு பணிவிடை செய்வதற்கான லாயக்கற்ற ஒரு மருத்துவமனையாக காரைக்கால் மருத்துவமனை இருந்து கொண்டிருக்கிறது. மரியாதைக்குரிய மக்கள் அவர்களே, நீங்கள் சரியாக காரைக்கால் மக்களை பகுத்தாய்வு செய்து நீங்கள் அந்த மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, காரைக்கால் மக்களுக்கு சரியான சுகாதாரம் வாங்குகிறீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நாளை ஒரு தினத்தில் அந்த காரைக்கால் பொது மருத்துவமனை ஆய்வு செய்து அனைத்து துறைகளும் சிறப்பாக செயல்பட நீங்கள் வழிவகுத்து என்று சொன்னால் நீங்கள் ஒரு சிறப்பான ஆட்சி செய்து முடிக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆனால் அது இல்லை என்பதை நீங்கள் ஒவ்வொரு காரைக்கால் வந்து செல்லும் போதெல்லாம் ஏன் காரைக்கால் எந்த துறையும் அப்படிப்பட்ட துறையாக இல்லையா? சாலை எடுத்துக்கொள்ளுங்கள், சாலை அந்த நிலைமையை தான் செய்து சென்று கொண்டிருக்கிறது. இப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது சாலைகள் எல்லாம் ஒரு தெருவில் போக முடியவில்லை. அந்த பீடமுடியில ஒரு உயர் அதிகாரி அவர்கள் லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்டார்கள். அவ்வளவுதான். எந்த அதிகாரிகள் அப்படிப்பட்ட நிலைதான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறதே தவிர, சற்றேறக்குறைய 10 மாதங்களுக்கு முன்பதாக இந்த காரைக்கால் காமராஜ் சாலையை பூமி பூஜை போடப்பட்ட இந்த சாலை போடுவதற்காக இது நாள் வரை தொடங்கப்படவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை காரைக்கால் மட்டும் நடந்து கொண்டிருக்கிறது. நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கிறது சுகாதாரத்துறையை மட்டுமே. இன்னும் எத்தனையோ துறைகள் அவலங்களை இருந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ துறைகள் காரி துப்ப வேண்டிய சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. மின்சாரத்துறைக்கு போங்கள், வருவாய்த்துறைக்கு போங்கள். இப்படிப்பட்ட ஒரு கேவலமான கேடுகட்ட அரசாங்கம் இப்பொழுதுதான் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, செல்ல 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 இப்படிப்பட்ட சூழ்நிலை மேலும் மேலும் ஊழலை நோக்கி, பிராடு 420 நோக்கி சென்று கொண்டிருக்கிறதே தவிர இங்கே ஒரு சிறப்பான ஆட்சி அமர வேண்டும் என்று சொன்னால் இன்று இதை கையில் எடுத்திருக்கின்ற போராளி குழு இதோடு முடித்து விடாமல் தொடர்ச்சியாக பலதரப்பட்ட போராட்டங்களை நடத்தும், நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறி, அது மட்டுமல்லாமல் இந்த நியாயமான கோரிக்கைக்கு இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் ஆதரவு தரும். நான் சார்ந்திருக்கின்ற காங்கிரஸ் கட்சியும் நெடுநாளைக்கு ஆதரவு தந்து இந்த போராட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்களும் உங்களோட கைகோர்த்து நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போராட்டம் இதோ இன்னும் தோழர் வெங்கடேஷ் அவர்கள் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
காரைக்கால்ல 592வது போராட்டம், இந்த ஜிஹெச்சுக்காக 592வது போராட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். காரைக்கால் போராளிகள் குழுவிற்கு காரை சிறை இயக்கத்தின் வாழ்த்துக்கள். 592வது போராட்டம் கடந்த 10 வருஷத்துல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆக்சிடென்ட் அட்மிஷன் ஆனதுல ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நான் ஆர்டிஐ போட்டேன். ஆர்டிஐ பயன்படுத்தினா 2000 பேர் செத்து போயிருக்காங்க. அதாவது உயிரோட போய் அங்க ட்ரீட்மெண்ட் இருக்கும்போது 2000 பேர் இறந்துருக்கிறதா எனக்கு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு ஆர்டிஐல. அதாவது ஒரு மோசமான மருத்துவமனை அப்படின்னா நம்ம காரைக்கால் அரசு மருத்துவமனை தான் சொல்றோம். எனக்கு என்னன்னா ஜிப்மர் வரப்போகுதுங்கிற ஒரு அலட்சியத்துல இன்னொரு 5 வருஷமோ 10 வருஷம் கழிச்சோ ஜிப்மர் வரப்போகுது. அந்த ஜிப்மர் வர வரைக்கும் இந்த காரைக்கால் அரசு மருத்துவமனை வந்து சவக்கேடாவே அதுல எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லாம எத்தனையோ தரப்பு, எத்தனையோ இயக்கங்கள், எத்தனையோ அமைப்புகள் போராட்டம் பண்ணிட்டாங்க. எந்த போராட்டமும் பயனளிக்கல. ஏன்னா இங்க உள்ள சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல இங்க வந்து வைத்தியம் பார்க்கறது இல்ல, அவருக்கும் எல்லா விதமான வியாதி இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். எல்லா வியாதிக்கும் அவர் அப்போலோக்கு போயிடாரு, இல்லைன்னா மீனாட்சிக்கு போயிடாரு. ஆனா காரைக்காலில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அவர் எட்டி கூட பாக்குறது இல்ல. இங்க உள்ள ஒண்ணு இல்ல, ஒரு ஜிஹெச்ல, நம்ம காரைக்கால் ஜிஹெச்ல சவக்கிடத்துல கூட பாத்தீங்கன்னா, நான் ஒரு நாள் என்னோட கண்ணால் லைவ்ல பார்த்தேன், 2 டெட் பாடியே ஒரே பாக்ஸ்ல வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு அரசு மருத்துவமனைனா அது காரைக்கால் அரசு மருத்துவமனை தான். இதுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு முன்னேற்றமும் நடக்கவே இல்லை. எத்தனையோ அமைப்புகள் உயிர் போற அளவுக்கு போராடிட்டாங்க. இந்த அளவுக்கு அடிபட்டு கட்டு கட்டி இன்னும் எத்தனையோ விதத்துல உண்ணாவிரத போராட்டம் எத்தனையோ இருக்கும், எந்த ஒரு நடவடிக்கை இருக்காத இந்த புதுவை அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். காரை சிறைகள் இயக்கம் சார்பா புதுவை அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மருத்துவமனை விரைவில் மேம்பட்டு மக்களுக்கும் ஒரு நல்ல வசதி பெற்ற மருத்துவமனையா மாறணும். இதுக்காக இந்த போராட்டம் வெற்றி போராட்டமா மாறணும்னு காரை சிறைகள் இயக்கம் சார்பா கேட்டுக்கிறேன்.
எங்கள் போராட்டத்தை வருகை தந்திருக்கின்ற காரைக்கால் மக்கள் போராட்ட குழு அன்சாரி மாமனார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அன்சாரி மாமனார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். புதுச்சேரி பத்திரிகையாளர் யூனியனுடைய தலைவர் மதிமகாராஜா அவர்கள் தற்பொழுது போராட்டத்தை வாழ்த்தி பேசுவார்கள். காங்கிரஸ் மாநில செயலாளர் மோகனவேல் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்கிறோம். எஸ்டிபிஐ நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்கிறோம். மனிதநேய மக்கள் கட்சியினுடைய நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்கிறோம். லட்சிய ஜனநாயக கட்சியினுடைய சந்திரமௌலி உள்ளிட்ட நிர்வாகிகளை வருக வருக என வரவேற்கிறோம். அட்மின் கொஞ்சம் வாங்க ஐயா, கொஞ்சம் வாங்க. அட்மின் தோழர் சிவா அவர்கள் உடனே ஆர்ப்பாட்ட களத்துக்கு வருமாறு அழைக்கிறோம்.
இந்த அமைப்புல போராடினா யாரோ யாரோ போராடுறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் பாட்டு கண்ணி போக கூடாது. எல்லாரும் மக்களுக்கும் இந்த உணர்வு இருக்கணும். அப்படி ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்ம இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல நின்று போராட்டம் காரணம் என்னன்னா, நமக்கான மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நல்ல தலைவர் நம்ம தேர்ந்தெடுக்கவே இல்லை. நமக்கான மக்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு நல்ல தலைவர் நம்ம தேர்ந்தெடுக்கவே இல்லை. ஏன்னா எல்லாரும் விபச்சாரம் நடத்துற பேரெல்லாம் எல்லாரும் தேர்ந்தெடுத்துருக்காங்க. லாரி நடத்துறவனா எம்எல்ஏ ஆயிட்டான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அட்டோபுரம் போறவன் எம்எல்ஏ ஆயிட்டான். பேப்பர் நடத்துறவன் எம்எல்ஏ ஆயிட்டான். இப்ப இவர்கிட்ட போய் நம்ம எந்தெந்த நியாயத்தை போய் சொல்றது? நமக்கான வந்து இனிமேலாவது நல்லவங்க மக்களுக்காக செய்யக்கூடிய ஒரு நல்ல தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு வந்து எந்த போராட்டமும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த 5 வருஷமா ஒண்ணுமே நடக்கல, எதுவுமே செய்யல. கேட்டா அவன் அந்த பொண்ணை பார்த்துட்டே அப்படியே போயிடுறாங்க. எவரும் பயிர் பார்க்கவே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு எந்த அதிகாரி எந்த அமைச்சரும் வந்து பயிர் பார்க்கறதே கிடையாது. எல்லாரும் பொம்பளை பார்த்து தான் இது போல ஒரு மோசமான அமைச்சர் நம்ம தேர்ந்தெடுத்து வச்சு நம்ம வந்து இந்த அளவுக்கு நம்ம இருக்கக்கூடாது. இந்த விஷயம் வந்து சாதாரண விஷயமா? இது போலி மருந்து சாதாரண விஷயமா? எவ்வளவு அது எல்லாத்தையும் 20 வருஷமா 30 வருஷமா அது பூரா வச்சுட்டு இருக்குது. அந்த பிபி போற காரணம் என்ன? இது போல நம்ம தேர்ந்தெடுத்த அதிகாரிகள் அமைச்சர் எல்லாமே இருக்கிறதுனால இந்த நிலைமை வந்திருக்குது. எனவே இது போல நிலைமை இனிமே வராம வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்காக உழைக்கின்ற உங்கள் கூட இருக்கிறவங்களை தேர்ந்தெடுத்து இந்த நாட்டுக்கு நல்ல செய்யணும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே திரும்பி அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இந்த மாதா கோயில் வீதி, மாதா கோயில் அங்கே நில்லுங்க, அசம்பிளா நில்லுங்க. இதான்
அரசு பொது மருத்துவமனை முற்றுகை முற்றுகை. உரிமை உரிமை. காரைக்கால் மக்கள் நாங்கள்.
கொல்லாதே, கொல்லாதே. காரைக்கால் மக்களை கொல்லாதே, கொல்லாதே. புதுவை அரசு, புதுவை அரசு. சீர்படுத்து, சீர்படுத்து. காரைக்கால் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை. சீர்படுத்து, சீர்படுத்து, விடமாட்டோம், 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 விடமாட்டோம். காரைக்கால் போராளிகள், காரைக்கால் போராளிகள். விடமாட்டோம், விடமாட்டோம். பூட்டு போடுவோம், பூட்டு போடுவோம். பூட்டு போடுவோம், பூட்டு போடுவோம். காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு, காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு. பூட்டு போடுவோம், பூட்டு போடுவோம். பூட்டு போடுவோம், பூட்டு போடுவோம். புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு, புதுவை அரசு. மேம்படுத்து, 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 மேம்படுத்து. காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை, காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை. மேம்படுத்து, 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 மேம்படுத்து. வந்துட்டோம், வந்துட்டோம். அரசின்
அவல நிலையை சிந்தியுங்கள்.
அவல நிலையை சிந்தியுங்கள்.
கொரோனா கால ஊழியர்கள்,
கொரோனா கால ஊழியர்கள்,
கொரோனா கால ஊழியர்கள்,
கொரோனா கால ஊழியர்கள்
கொத்து கொத்தாக செத்த காலத்தில்,
கொத்து கொத்தாக செத்த காலத்தில்,
மக்கள் எல்லாம் செத்த காலத்தில்,
மக்கள் எல்லாம் செத்த காலத்தில்
உயிர் பாதுகாப்பு கொடுத்த,
உயிர் பாதுகாப்பு கொடுத்த
கொரோனா கால ஊழியர்கள்,
கொரோனா கால ஊழியர்கள்
பணியிலிருந்து நீக்கிட்டாங்க,
பணியிலிருந்து நீக்கிட்டாங்க.
என்ன லட்சம் ஊழியர்களை,
என்ன லட்சம் ஊழியர்களை
பணி நிரந்தரம் செய்யலைங்க,
பணி நிரந்தரம் செய்யலைங்க.
காரைக்கால் மருத்துவமனைக்கு,
காரைக்கால் மருத்துவமனைக்கு
வேலைக்கு வந்த புதுச்சேரி சேர்ந்த
வேலைக்கு வந்த புதுச்சேரி சேர்ந்த
அதிகாரிகள் எல்லாம்
மாத்திரை போட்டுங்க. ஒரு 20 நாள் மாத்திரை 15 நாளைக்கு வாங்க. அப்படி இருந்தால் அதில் செட் ஆகிடுமா? அப்படி ஆகலைன்னா
கொஞ்சம் முன்னாடி இது ஹாஸ்பிட்டல் பக்கம் சவுண்ட் போகாது.
சார், நீங்களே சாதாரண பேரணியை சாலை மறியலாக்க போறீங்க பாருங்கப்பா. சார், சவுண்ட குறைச்சிக்கிறோம் சார். பண்றதே ஆஸ்பத்திரிக்காக தான் பண்றோம்.
கேட்ட பூட்ட போறோம்.
ஒரு கட்சி தலைவர் கிட்ட கட்சி பொறுப்பாளர்.
பத்திரிகையாளர்களை.